நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாற்பத்தி ஒன்பதாவது சென்னை புத்தக கண்காட்சிக்காக வந்திருக்கிறோம். ஆஹ் எட்டாம் தேதி தொடங்கி இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் நடைபெற இருக்கக்கூடிய இந்த கண்காட்சிக்கு டெய்லி வரணும்னு தான் நினைச்சோம். நேரம் கிடைக்கல. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஆஹ் இந்த நாள் இங்கே வந்திருக்கிறோம் நாங்கள் பதினெட்டாம் தேதி. ஆஹ் இந்த புத்தக கண்காட்சி பதினோரு மணிலேருந்து இரவு எட்டு முப்பது வரைக்கும் நடைபெறுது அப்படிங்கிறதும், நிறைய ஆயிரத்திற்கும் மேற்பட்ட அரங்குகள் இருக்கிறது அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது ஆச்சரியமாக இருந்தது. ஆஹ் தினந்தோறும் லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வந்து பார்வையாளர்களாக வராங்க அப்படிங்கிறதும், ஆஹ் இந்த கண்காட்சிக்கு, இந்த புத்தக கண்காட்சிக்கு நேயர்கள் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய கௌரவமாக பார்க்குறோம். இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில் நம்ம வந்து ஆஹ் பதிப்பகங்கள் ஆஹ் உள்ள வந்து அரங்கங்கள் வைத்திருக்காங்க. ஒவ்வொரு ஸ்டாலுக்கும் போயிட்டு அவங்க கிட்ட வந்து ஒப்பீனியன் கேட்டோம். என்ன சொல்கிறாங்கன்றத நீங்கள் பார்க்க போகிறீங்க. அது மட்டும் இல்லை, இந்த பப்பாசி என்று சொல்லக்கூடிய தென்னிந்திய புத்தக பதிப்பாளர்கள் சங்கத்தினுடைய செயலாளர் கூட தன்னுடைய கருத்தை பகிர்ந்திருக்கிறார். நாற்பத்தி ஒன்பதாவது சென்னை புத்தக கண்காட்சி ஒய்எம்சிஏ நந்தனம் வளாகத்திற்குள் நான் நாகா.
வணக்கம் நண்பர்களே, நாற்பத்தொன்பதாவது சென்னை புத்தக கண்காட்சியில் நம்ம இருக்கோம். நான் வந்து நாதன் பதிப்பகத்துடைய ஃபவுண்டர் எழுத்தாளர் அஜயன் பாலா பேசுகிறேன். எங்கள் பதிப்பகத்தில் இந்த தடவை நாங்கள் வந்து கிட்டத்தட்ட முதல் முறையாக வந்து இருபது புத்தகங்களை இந்த வருஷத்துக்கு கொண்டு வந்திருக்கோம். புத்தக கண்காட்சிக்குன்னே நாங்கள் ஒரு பதினைந்து புத்தகங்களை தயார் பண்ணியிருக்கோம். எல்லாமே வந்து சிறப்பாக போயிட்டுருக்கு. குறிப்பாக நாங்கள் வந்து எங்களுடைய பதிப்பகத்தில் வந்து நாயகன் அப்படிங்கிற தொடர் வந்து நான் விகடனில் எழுதினேன். அந்த புத்தகங்கள் எல்லாம் பெரியார், அம்பேத்கர், கார்ல் மார்க்ஸ் என்ன தலைவருடைய வாழ்க்கை வரலாறு, அது எப்பவுமே எங்களுடைய சிறப்பு. குறிப்பாக அதில் வந்து வான்கான ஒரு புத்தக அவருடைய வாழ்க்கை வரலாறு, யாருமே தொடாத ஒரு ஒரு ஓ ஓவியரோட வாழ்க்கை எழுதினேன். அது இன்றைக்கும் வந்து எங்கள் பதிப்பகத்துக்கு மிகப்பெரிய பெருமை. நிறைய பேர் வந்து அதை படிச்சுட்டு இப்போவும் கிட்டத்தட்ட பதினைந்து வருடம் ஆனாலும் வந்து அந்த புத்தகத்தை தேடி பிடிச்சி வாங்கிட்டு வர நிறைய நண்பர்களுக்கு பரிசாக கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி எங்களுடைய பதிப்பகத்தில் கலை இலக்கியம், நான் ஒரு அடிப்படையில் சிறுகதை எழுத்தாளன்றதால என்னுடைய சிறுகதை புத்தகம் மற்றும் நிறைய பேருடைய சிறுகதை தொகுப்பு போடுறேன். இந்த வருஷம் வந்து வாமுகவுடைய அம்சவேணி ஞாயிற்றுக்கிழமைன்ற ஒரு முழு தொகுப்பு, பெரிய தொகுப்பு வந்து கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி வாமுகமுடைய ஒரு நாவல், வாமுகமும் ஒரு கொங்கு மண்டலத்தை சேர்ந்த ஒரு சிறந்த எழுத்தாளர், அவருடைய சானட்டோரின்ற ஒரு நாவலை கொண்டு வந்திருக்கோம்.
அப்படிதான் ஆமா. ஐநூறே இல்லை. அந்த கவுண்டர் தான் தேடி இந்த பக்கம் இல்லைன்ற இந்த பக்கம் இல்லை. லாஸ்ட் வந்து அறுநூத்தி பதினேழுலேருந்து வருது.
அது இல்லாமல் சில்ட்ரன்ஸுக்காக நாங்கள் புதுசாக வந்து இந்த தடவை வந்து மலைச்சிறுமி ஹைடின்னு நான் எழுதின மொழிபெயர்ப்பு, ஹைடின்றது உலக புகழ்பெற்ற ஒரு கார்ட்டூன் படங்கள், கார்ட்டூன் கதை, அதை வந்து நாங்கள் மொழிபெயர்த்து சுருக்கமாக கொண்டு வந்திருக்கோம்.
அதை ஆமா.
அதே மாதிரி ஹக்கல்பெரி ஃபின் ஒரு உலக புகழ்பெற்ற கதை, அதையும் நாங்கள் மொழிபெயர்த்து கொண்டு வந்திருக்கோம். திரைப்படத்துறைக்காக நாங்கள் நிறைய ஒர்க் பண்ணுறோம், நிறைய படங்கள், நிறைய திரைக்கதைகள் கொண்டு வந்திருக்கோம். இந்த வருஷம் வந்து செவன் சாமுராய், சுசாங் ரிடம்ஷன் போன்ற அரிய திரைப்படங்களுடைய திரைக்கதைகளை கொண்டு வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எங்கள் பொறுத்த எங்கள் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா தமிழ் சினிமாவில் சாதியம் அப்படின்ற கோட்பாடு கோட்பாட்டு கட்டுரைகள் வந்து ஜமாலன் அப்படின்னு ஒருத்தர் எழுதியிருக்காரு, அவருடைய புத்தகங்கள் கொண்டு வந்திருக்கோம். இப்படி எங்கள் தொகுப்பில் கிட்டத்தட்ட இது மாதிரி எங்களுடைய இந்த வருஷம் பதினைந்து புத்தகங்களை கொண்டு வந்திருக்கோம். குறிப்பாக அதில் வந்து அரபிக் கவிதைகள், கவிதைகள் வந்து அரபிக் கவிதைகள்ன்ற மொழிபெயர்ப்பு கவிதைகள், அப்புறம் நட்சத்திரன்ற ஒரு சிறுகதைகள், அண்ணாமலை அவருடைய சிறுகதைகள் இப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து புதிய படைப்பாளரும் பழைய படைப்பாளரும் சிறந்த படைப்பாளருமாக வெள்ளம் போல் நாங்கள் கொண்டு வந்துட்டு இருக்கோம். இந்த புத்தக கண்காட்சி வருடந்தோறும் புத்தக கண்காட்சி, இந்த புத்தக கண்காட்சியில் பல விஷயங்கள் உணர்த்தப்படுது. என்னென்னா, பொதுவாக வாசிக்கிறது நின்று போயிடுச்சு, எல்லாம் டிஜிட்டல் வந்ததுக்கப்புறம் எல்லாம் மொபைலில் வாசிக்கிறாங்க அல்லது யூடியூப்பில் மூழ்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு அல்லது வந்து எல்லாருக்கும் பொதுவாக இருக்குது. ஆனால் இப் அப்படி இல்லை, வெறும் வாசிக்கிறவங்களும் அதிகமாக இருக்காங்க. யூடியூப்பில் பார்த்துட்டு தொடர்ந்து அந்த புத்தகத்தை வாசிக்கக்கூடிய ஒரு தன்மையும் நிறைய பேர்கிட்ட இருக்குது அப்படிங்கிறத நிரூபிக்கும் விதமாக நிறைய பேர் தேடி வந்து புத்தகங்களை வாங்குறாங்க. அப்படி வாங்குறவங்க பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஒரு இருபத்தஞ்சி முப்பது வயசுக்கு மேலே தான் இருக்காங்க. இன்னும் அது வந்து ஆழமாகணும். இன்னும் இருபத்தைந்து வயதுக்குட்பட்ட இளைஞர்கள் வந்து நிறைய பேர் வாசிக்க வரணும். அவங்களும் அவங்களும் வாசித்தாங்கன்னா அது வந்து இந்த தமிழ்நாடு இன்னும் சிறப்பு வரும். ஏன்னா வழக்கமாக இந்தியாவிலே வாசிக்கிற மக்கள் எங்கே இருக்காங்கன்னா எல்லாரும் கேரளான்னு சொல்லுவாங்க. சதவீத அடிப்படையில் தமிழ்நாடு தான் முதலிடம். எப்படி சொல்கிறேன்னா, ஆசியாவின் ரெண்டாவது மிகப்பெரிய புத்தக கண்காட்சி இதுதான், சென்னை தமிழ் புத்தகம். ஆயிரம் அரங்குகள், கூட்டம் வந்து அவ்வளோ பெரிய வரவேற்பு, இப்படி தொடர்ந்து நடக்குது. இதே பெரிய சாதனை. பபாசி இந்த தடவை மிகச்சிறப்பாக எல்லாத்தையும் பண்ணியிருக்காங்க. அரங்க வடிவமைப்பாகட்டும் சரி, வசதிகளாகட்டும் எல்லாமே பப்பாசி இந்த அமைப்பு வந்து ரொம்ப சிறப்பாக இலவச டிக்கெட் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் போக்குவரத்து வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க எல்லாருக்கும், பஸ்ஸெல்லாம். இதெல்லாம் பப்பாசி இந்த தடவை மற்ற புத்தக கண்காட்சிகளோட பல மடங்கு சிறப்பாக செஞ்சுருக்காங்க. நிறைய விளம்பரம் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே புதுசு. நிறைய டிக்கெட் இல்லாமல் அனுமதிச்சது தான் இது பெரிய ரெவல்யூஷன் சொல்லலாம். அந்த விதத்தில் இந்த புத்தக கண்காட்சி பல விதங்களில் சிறப்பாக இருக்குது. அனைவரும் வாங்க, இன்னும் ஒரு நாலு நாள் தான் வந்து இந்த புத்தக கண்காட்சி கண்டுகளிங்க. உங்களுக்கு தேவையான வாழ்க்கையை மாற்றக்கூடிய, வாழ்க்கையை மாற்றி புதிய வடிவமைப்பில் உங்கள் வாழ்க்கைக்கு வெளிச்சம் ஊட்டக்கூடிய ஒரு புதிய அனுபவத்தை நிச்சயம் இந்த புத்தக கண்காட்சி உங்களுக்கு உருவாக்கும். வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் என்னுடைய பேர் ராம மெய்யப்பன். உணவு உலகம் பப்ளிகேஷன் மற்றும் நூல்குடில் பதிப்பகம். இந்த ஆண்டு நாற்பத்தி ஒன்பதாவது சென்னை புத்தக கண்காட்சி. அஹ் இந்த புத்தக கண்காட்சி தொடங்கி இன்றோடு பத்தாவது நாள். அஹ் மிக சிறப்பாக போய்க்கொண்டிருக்கிறது. அஹ் மக்கள் எல்லாம், வாசகர்கள் எல்லாம் மிக வந்து தங்களுக்கு தேவையான புத்தகங்களை எல்லாம் தேர்ந்தெடுத்து வாங்கி கொண்டிருக்கிறார்கள். இப்போ எங்களுடைய அரங்கை பொறுத்தவரை சுமார் கிட்டத்தட்ட ஒரு அறநூறுக்கும் மேற்பட்ட தலைப்புகள் வந்து நாங்கள் காட்சிப்படுத்தியிருக்கிறோம். உணவு, உடல்நலம் சார்ந்த புத்தகங்கள், தன்னம்பிக்கை நூல்கள், அப்புறம் வந்து சிறுவர்களுக்கான புத்தகங்கள், மற்றும் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு தமிழருவி மணியன் ஐயாவுடைய புத்தகங்கள், அப்புறம் ஜெயமோகன் ஐயாவுடைய புத்தகங்கள், ஹம், இந்திரா சவுந்தரராஜன், சுஜாதா, ராஜேஷ்குமார், இப்படி நிறைய நம்ம சொல்லிகிட்டே போகலாம். அதுக்கடுத்து சோமவல்லியப்பன் ஐயாவுடைய புத்தகங்கள், அந்த மாதிரி நிறைய புத்தகங்கள் வந்து இங்கே வந்து நம்ம காட்சிப்படுத்தியிருக்கிறோம். வாசகருடைய வருகை நல்லாவே இருக்குது, மிக சிறப்பாக இருக்கிறது. நீங்களும் இந்த புத்தக கண்காட்சிக்கு வருகை தந்தீங்கன்னா மிக்க மகிழ்ச்சி அடைவோம். இந்த புத்தக கண்காட்சி குறித்த ஒரு விழிப்புணர்வை உங்களுடைய வீட்டின் அருகாமையில் இருக்கக்கூடிய மற்ற வாசகர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். நிறைய புத்தகங்கள், கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட அரங்குகள் இங்கே இருக்கிறது. நிறைய தமிழ், ஆங்கிலம், மற்ற மொழி புத்தகங்களும் இங்கே நிறைய காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே இங்கு இந்த புத்தக கண்காட்சி இன்னும் நான்கு நாட்கள் இருக்கு. வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதியோடு நிறைவடைகிறது. எனவே இந்த புத்தக கண்காட்சியை வாசகர்கள் பயன்படுத்தி கொண்டு தங்களுக்கு தேவையான புத்தகங்களை வாங்கி பயன்பெறுமாறு அன்போடு பபாசி நிர்வாகம் சார்பாகவும் எங்களுடைய நூல்குடில் பதிப்பகம் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மானா பாஸ்கரன், பத்திரிகையாளர், எழுத்தாளர். இந்த நாற்பத்தொம்பதாவது புத்தக கண்காட்சிங்கிறது இந்த படைப்பாளிகளின், தமிழ் தெரிந்த தமிழர்களின் ஒரு திருவிழான்னே சொல்லணும், அறிவு திருவிழா. இந்த புத்தகங்களை வந்து நம்ம மேலேருந்து படிச்சுட்டு வர்றோம். அந்த புத்தகங்கள் என்ன செய்து நம்மளை கீழிருந்து மேல் நோக்கி போகுது. ரசல் சொல்லும்போது, புத்தகங்களை பற்றி சொல்லும்போது பை பாரோ ஸ்டீல்னு சொன்னார். புத்தகங்களை வாங்கி படிங்க, இல்லைன்னா இரவல் வாங்கி, ஓசி வாங்கி, கடன் வாங்கி படிங்க, இல்லை திருடியாவது படின்னு சொல்லியிருக்காங்க புத்தகங்களை. ஏன்னா புத்தகங்கள் தான் நம்மளுடைய மூளையோட வைட்டமின் மாத்திரைகள். மூளைக்குன்னு வைட்டமின் மாத்திரை எதுவுமே கிடையாது, தெரியுமில்ல உங்களுக்கு?
மூளைக்கு மைட்டன் மாத்திரை புத்தகங்கள். அப்படியான புத்தகங்களுக்கான ஒரு அறிவு திருவிழாவாக இது நடந்து கோலாகலமாக நடந்துட்டு இருக்கு. எல்லா வகையான புத்தகங்களும் இங்கே வந்து இங்கே விற்கப்படுது. என்ன செய்யணும், தமிழர்கள் வந்து சுற்றுலா போகிறாங்க, கோயில்களுக்கு போகிறாங்க, கடற்கரைக்கு போகிறாங்க, பல இடங்களுக்கு பொழுதுபோக்கு இடங்களுக்கெல்லாம் போகிறாங்க. இதேமாரி புத்தக சாலைகளுக்கு வந்து குழந்தைகளுக்கும் அடுத்த தலைமுறைகளுக்கும் அறிவூட்டுவதற்கு இந்த புத்தகங்களை வாங்கணும் என்பது தான் வந்து நம்மளோட கோரிக்கை. இது அற்புதமான இது, இது தொடர வேண்டும். அடுத்த தலைமுறை இன்னும் அறிவு பாய்ச்சலோடு நிகழ வேண்டும் என்றால் புத்தகங்களை தவிர வேறு வேறு எதுவுமே கிடையாது என்பதுதான் என்னுடைய கருத்து. மகிழ்ச்சி.
பொன்னி பதிப்பகம் விவேகானந்தன். இந்த புத்தக கண்காட்சி மிக சிறப்பான முறையில் அமைக்கப்பட்டுள்ளது. அதிக மக்கள் இந்த முறை கலந்து கொண்டிருக்கிறார்கள். பல தலைப்புகளில் புத்தகங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. முக்கியமாக குழந்தைகளுக்காக திருக்குறள் புத்தகத்தை, கையடக்க புத்தகத்தை கொண்டு வந்திருக்கிறோம். இதனுடைய நோக்கமே திருக்குறளை குழந்தைகளிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று அவர்களாக விரும்பி எடுக்கக்கூடிய ஒரு புத்தகமாக இருக்கிறது. இதை கண்கூடாக நாம் இந்த கண்காட்சியில் பார்க்கலாம். எந்த குழந்தை வந்தாலும் இந்த புத்தகத்தை கையில் எடுத்துக்கொண்டு செல்லும். விளக்கமும் ரொம்ப எளிமையான விளக்கங்களை கொடுத்திருக்கிறோம். அதேபோல் இன்னொரு குழந்தை புத்தகமும் வெளியிட்டிருக்கிறோம். பத்து வயது குழந்தை ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாள். பத்து வயது முதல் முறையாக ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாள். இந்த புத்தகமும் கண்காட்சியில் பல குழந்தைகளுக்கு முன்னுதாரணமாக இருக்கிறது.
நான் இயக்குனர் ஆனந்த சிவா. என்னோட நான் இந்த புத்தக கண்காட்சியில் நண்பர்களோட ஸ்டாலில் இருக்கேன். இந்த புத்தகத்தில் பொன்னி பப்ளிகேஷனில் வந்து இந்து மத கொடுங்கோன்மை வரலாறுன்னு ஒரு புத்தகம், மிகச்சிறந்த புத்தகம் தமிழில். அதுக்கப்புறம் இது ஏழாவது ஊர் வந்து சுற்றுச்சூழலை பற்றி மிகச்சிறப்பாக வந்திருக்கிற ஒரு புத்தகம் பொன்னியில். இன்றைக்கும் பெரிய அளவில் போய்கிட்டு இருக்கு. நல்ல புத்தகம், அருமையான புத்தகம். பேராசிரியர் இரா சுப்பிரமணியன் அப்படின்னு ஒரு பேராசிரியர் ஒருத்தர், அவரோட தொல்காப்பியம் பூர்வம் புத்தகம் இப்போ வந்திருக்கு. அதுவும் சிறப்பாக போயிட்டுருக்கு. இந்த வருஷம் புத்தக கண்காட்சி கொஞ்சம் எதிர்பார்த்ததை விட நல்லாவே இருக்குது. பொன்னி பப்ளிகேஷன் வந்து ஒரு ஸ்டாண்டர்டான புத்தகங்களை, நல்ல இலக்கிய புத்தகமான புத்தகங்களை கொண்டு வந்திருக்காங்க. நான் வந்து சினிமாவில் தான் இருக்கேன். இருந்தாலும் நிறையா கொஞ்சம் படிக்கிற பழக்கம், எழுதுகிற பழக்கம் நிறைய உண்டு. அதனால் உளவியல் பூர்வமாக ஒரு படம், ஒரு புத்தகம் வந்து தலைமைச் செயலர்னு ஒன்று எழுதியிருக்கேன். அது ஒரு தமிழில் ஒரு முக்கியமான புத்தகம், நல்ல புத்தகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓரளவு பரவாயில்லாமல் போய்கிட்டு இருக்கு. ரெண்டாவது இந்த பொன்னி சார்பாக மழை மனசுன்னு ஒரு சின்ன சிறுகதை தொகுப்பு, கவிதை தொகுப்பு ஒன்று கொண்டு வந்திருக்கிறேன்.
என்னுடைய பெயர் முனைவர் மு. கோவிந்தராஜன், தமிழ் பேராசிரியர், டாக்டர் எம்ஜிஆர் கல்வி ஆராய்ச்சி நிறுவனத்தில் ப பேராசிரியராக பணிபுரிகிறேன். ஒரு திருவிழாவுக்கு போய் நம்ம என்ன ஒரு மகிழ்ச்சியை கொண்டாடுவோமோ அந்த ஒரு மனநிறைவு இங்கே இருக்குது.
வணக்கம், என் பேர் தங்கதாசன். கங்காரணி பதிப்பகத்தை நான் கடந்த இருபத்தாறு ஆண்டுகளாக நடத்தி வருகிறேன். சிறுவர் நூல் முதற்கொண்டு வரலாற்று நாவல்கள் என பல வகையான தலைப்புகளில் நாங்கள் புத்தகங்களை வெளியிட்டு வருகிறோம். இந்த ஆண்டு தொல்லியலும் வரலாற்று சான்றுகளும் என்ற ஒரு நூலை வெளியிட்டுள்ளோம். இது தொல்லியல் துறை சார்ந்த நூல். இது மக்களிடம் மிகுந்த பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது. ஒரு நாளைக்கு இரண்டு மூன்று பிரதிகள் விற்று கொண்டிருக்கிறது. அதேபோல் தமிழி என்ற ஒரு நூலையும் வெளியிட்டிருக்கிறோம். இன்னொரு நூலும் வெளியிட்டிருக்கிறோம், தொல்லியல் ஆய்வும் அகழ்வாய்வும் என்று அந்த நூலின் பெயர். அதுவும் நன்றாக போய் கொண்டிருக்கிறது. அதேபோல் சிறுவர் நூல்கள் Naruto colouring, number by colouring, அப்புறம் வண்ணம் தீட்டுதல், ஸ்டெப் பை ஸ்டெப்பு போன்ற நூல்கள் எல்லாம் நன்றாக மக்கள் விரும்பி வாங்கி செல்கிறார்கள். அதேபோல் கதை புக்கு என்றால் பஞ்சதந்திர கதைகள், அன்பல் அண்ணல் அம்பேத்கர், ஈசாப் கதைகள், இது போன்ற நூல், திருக்குறள் கதைகள், நாலடியார், திருக்குறள், இது போன்ற நூல்கள் எல்லாம் மக்கள் விரும்பி வாங்கி செல்கின்றார்கள். மக்களிடம் வாசிப்பு பழக்கம் குறைவு என்று சொல்கிறார்கள். ஆனால் வாசகர்கள் வந்து வாங்குவதை பார்க்கும் பொழுது அந்த பழக்கம் குறையவில்லை, வாங்கி செல்கிறார்கள். அது இன்னும் அதிகப்படுத்துவதற்காக என்ன வழியோ அதை வந்து எதிர்காலத்தில் அரசும் பல்வேறு தளங்களும் செய்வார்கள். வாசிப்பு பழக்கம் குறையவில்லை. வாசிப்பு தளங்கள் வேண்டுமானால் மாறி இருக்கிறதே தவிர, ஆனால் வாசிப்பு வந்து தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது, இன்னும் தொடரும். மக்களிடம் பெரும் வரவேற்பு இருக்கிறது என்பதை இந்த புத்தக காட்சி நமக்கு எடுத்து காட்டுகின்றது.
என்னுடைய பெயர் முனைவர் தாயம்மாள் அரவாணன். அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழக துறைத் தலைவராக இருந்து பணியாற்றி இருபது ஆண்டுகள் இன்னும் மேற்கொண்டும் தமிழுக்காக உழைத்து கொண்டிருக்கிறேன். இப்பொழுதுதான் பெண்களுக்காகவே இருபத்தேழு நூல்கள் எழுதினேன். அதில் இப்பொழுது பெண் கவி களஞ்சியம் என்ற ஒரு பெரிய நூலை ஆயிரத்தி முந்நூறு பக்கம் அளவான நூல் இப்போ எல்லாரும் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். ஏறக்குறைய நானூறு சங்ககாலம் முதல் இந்த காலம் வரைக்கும் நானூறு பெண்கள் இதை தொகுத்திருக்கிறேன். முற்காலம், இடைக்காலம், பிற்காலம், தற்காலம் என்று நான் பகுத்து மிக அருமையாக அதை வெளியிட்டிருக்கிறேன். பெரிய புத்தகம் என்று நினைக்காதீர்கள். அரிய செய்திகள் நான் கிடைக்காத இடங்களில் இருந்தெல்லாம் தேடி கண்டுபிடித்து, பெண்கள் எழுதவில்லையே இடைக்காலத்தில் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அப்படி இல்லை, பெண்கள் எழுதி இருக்கிறார்கள் என்பதை நான் நிரூபித்திருக்கிறேன் அதன் வாயிலாக. அதே போல மகுடு முன்னிலை பெண் புலவர் களஞ்சியம் என்ற நூல் சங்க இலக்கியத்தில் பெண்பால் புலவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்பதை மிக அழகாகவும் அவ எல்லா பாடல்களையும் தொகுத்து வெளியிட்டிருக்கிறேன். என்னுடைய கணவருடைய நூல் ஏறக்குறைய நூற்றி முப்பத்தெட்டு நூல்களை நான் உருவாக்கியிருக்கிறேன். அவர்கள் இல்லை இப்பொழுது. ஆனால் அவர் எழுதிய தொல்காப்பிய களஞ்சியம் என்ற ஒரு அருமையான இலக்கண நூல் இப்பொழுது மறுபதிப்பாக கொண்டு வந்திருக்கிறேன். அது எவ்வளவு பெரிய தொல்காப்பியம், கருத்தடைவு, சொல்லடைவு, ஏனைய விளக்கங்கள் இவற்றையெல்லாம் கொண்டுள்ள அந்த தொல்காப்பிய களஞ்சியம், அது ஒரு களஞ்சியமாக இருக்கிறது, அதை பயன்படுத்தலாம். அதே போல அவர் பரிசு பெற்ற பல நூல்கள், தமிழ் மக்கள் வரலாறு ஒன்பது தொகுதிகள், இன்னும் பல தமிழர் அடிமையானது ஏனவாறு, தமிழர் மேல் நிகழ்ந்த பண்பாட்டு படையெடுப்பு என்ற ஒரு நூல் இன்னைக்கு புகழ்பெற்ற நூல். எல்லோரும் அதை வாங்கி கொண்டு செல்கிறார்கள். அப்படி நினைக்கிற பொழுது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த கடையில் இன்னொரு செய்தி, என்னுடைய மருமகள், என் மகனின் மனைவி, அவர்கள் பதிமூன்று நூல், சென்னை பல்கலைக்கழக பேராசிரியர் வாணி அறிவாளன் என்று பெயர், பதிமூன்று நூல்களை அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அது அதில் ஒரு செவ்விலக்கிய சொல்லாய்வு என்ற ஒரு நூல், அதே போல் அகநானூறு கட்டமைப்பு, கட்டுடைப்பு, முல்லை, அப்புறம் இலக்கண நூல்கள், இவற்றையெல்லாம் வீரம் விளைந்த நிலம், இவற்றையெல்லாம் மிக அழகாக அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். தேவைப்படுபவர்கள் வந்து வாங்கி கொள்ளலாம். மிக அருமையான நல்ல நூல்கள். ஔவையாருக்காக எனக்கு ரெண்டு லட்சம் ரூபாயை தினத்தந்தி கொடுத்தது. இன்னும் பல இப்பொழுதுதான் நான் செம்மொழி விருது கொடுத்தார்கள். அது எல்லாம் என்னுடைய அருமையான உழைப்புக்கு தமிழக அரசு கொடுத்த பெரிய நற்கொடை, நன்கொடை அது என்றால் எனக்கு என்னுடைய வீட்டுக்காரர் சமணிலக்கண சமணரின் தமிழிலக்கண நன்கொடை என்ற ஒரு நூல், இந்திரகாளியம், அபிநயம், இது போல நிறைய நூல்களை எல்லாம் எழுதியிருக்கிறார். அவர் எழுதின நூல்களுக்கு கொஞ்சமாக எல்லாம் தமிழர் அடிமையானது ஏன் என்ற நூல் ஏறக்குறைய விற்று முடிந்தது. ஏ அந்த பண்பாட்டு படையெடுப்பு தான் இன்னும் மக்களுக்காக நாங்கள் மறுபதிப்பை கொண்டு இருக்கிறோம். லட்சிய பெண்டீர் என்ற ஒரு நூலும் இங்கே கொண்டு வந்திருக்கிறோம். அதே போல் அவர் பல்வேறு நூல்கள், அறி பல செய்திகளை பல இடங்களில் பேசியவற்றையெல்லாம் தொகுத்து அவருக்கு பிறகு நான் இருபத்தி மூணு நூல்கள் கொண்டு வந்திருக்கிறேன். அது எவ்வளோ பெரிய செய்தி என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளணும். ஏனென்றால் அங்கங்கே காற்றில் மிதந்து கல கலந்து போகாமல் அந்த நூல்களை எல்லாம் நான் தேடி கண்டுபிடித்து அவர் பேசியது, எழுதியது, கட்டுரையாக வந்தது, அப்படி எல்லா நூல்களையும் நான் எல்லா கட்டுரைகளையும் தொகுத்து நூலாக்கி இருக்கிறேன் என்றால் அது மக்களுக்காக நான் செய்த ஒரு சேவையாக கருதுகிறேன். எனக்கு வயது எண்பத்தி ரெண்டு ஆனாலும் இதை நான் பெரிய தொண்டாக தூங்காமல் வீட்டில் இருக்காமல் என்னுடைய பணியை நான் இன்று வரைக்கும் செவ்வையாக செய்து கொண்டிருக்கிறேன். தமிழுக்கு நான் செய்கிற ஒரு தொண்டு என்று நான் நினைக்கிறேன். இந்த நன் நான் தொலைக்காட்சிக்கு நான் ரொம்ப நன்றி சொல்ல வேண்டும். இவர்கள் உடனே வந்து இந்த நண்பர் என்னை தெரிந்து வந்து கேட்டு அவராகவே சொல்லுகிறார். அதோட பதினெண்டு கீழ்கணக்கு நூல் நான் பாதி விலைக்கு தான் போடுறேன். அது எவ்வளோ மக்களுக்கு போய் சேர்ந்தாலும் சேரும். இன்னும் மூன்று நாள் தானே இருக்குது, அதுக்குள்ளே வாங்கி இதை எடுத்துக்கொள்ளலாம். அதனால் அந்த இன்னும் பல வேறு செய்திகள். நன்றி, வணக்கம்.
பைரவன், செயலாளர், தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கம். இந்த ஆண்டு நாற்பத்தி ஒன்பதாவது சென்னை புத்தக திருவிழா. இந்த புத்தக திருவிழாவை தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் ஜனவரி எட்டாம் தேதி அன்று தொடங்கி வைத்தார்கள். அது தொடர்ந்து இன்று வரை மிகவும் சிறப்போடு நடந்து வந்து வருகிறது. எட்டாம் தேதி தொடங்கிய புத்தக திருவிழா இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் நடைபெறுகிறது. பொங்கல் தினம், மாட்டுப் பொங்கல் என பண்டிகை தினங்களிலும் சனி ஞாயிறு தினங்களிலும் மக்களுடைய கூட்டம் மிக அதிகமாக இருக்கிறது. நான் இன்று மூன்று நாட்களே இருப்பதால் சென்னை மக்கள் வெளியூர் பொங்கலுக்காக சென்றவர்கள் திரும்பி வந்து எங்கள் புத்தக காட்சியை பார்ப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இந்த ஆண்டு சிறப்பாக அனைவருக்கும் அனுமதி இலவசம் என்ற அறிவிப்பை எங்களது புதிய அணி செய்தது. அதன்படி அந்த அதாவது வா வாசிக்க வாசிப்பு பழக்கம் குறைந்து வருகிறது என்று மக்களிடையே ஒரு பேச்சு இருந்தாலும் அதையும் தாண்டி மக்கள் ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அந்த அளவுக்கு வந்து குவிகிறார்கள். குழந்தைகளோடு வந்து பார்க்கிறார்கள். எங்களது புத்தக அரங்கில் கிட்டத்தட்ட ஆயிரம் அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளது. தமிழ், ஆங்கிலம், மலையாளம், கன்னடம், ஹிந்தி போன்ற இந்திய மொழிகள் எல்லா மொழிகளில் உள்ள புத்தகங்களும் இங்கே விற்பனைக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. குழந்தைகளுக்கான க கதை புத்தகங்கள், டிராயிங் புக்ஸ் அதுபோலவும் அதுபோல புத்தகங்களும், பெரியவர்களுக்கான பெண்களுக்கான நாவல்ஸ், அவர்களுக்கு தேவையான அனைத்து நூல்களும், ஆடவர்களுக்கும் பெண்களுக்கும் தேவையான வாழ்வியல் நூல்களும் அதிகமாக விற்பனையாகி வருகிறது. இதுவரை கிட்டத்தட்ட இந்த இந்த ஆண்டு புதிய விதமாக இன்ஸ்டா இன்ஸ்டாகிராம் மற்றும் இந்த தொழில்நுட்ப உதவியுடன் அனைவரு அனைத்து மக்களிடம் சேரும்படி எங்களது விளம்பரத்தை ஏற்படுத்தியுள்ளோம். இதுவரைக்கும் ஆறு கோடி பேருக்கு மேல் எங்கள் விளம்பரத்தை கண்டு களித்துள்ளார்கள். கிட்டத்தட்ட இதுவரைக்கும் ஏழு எட்டு லட்சம் மக்கள் எங்கள் புத்தக திருவிழாவை பார்வையிட்டிருக்கிறார்கள். இன்னும் மூன்று தினங்களே இருக்கு. இன்றும் கூட்டமாகத்தான் இருக்கிறது புத்தக திருவிழா. இன்னும் மூன்று நாட்களே இருப்பதால் கிட்டத்தட்ட இன்னொரு ஏழு எட்டு லட்சம் பேர் இருபது லட்சத்தையும் நெருங்கி வருவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். மக்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதாவது ஒரு திருவிழா போல இது நடத்தப்படுகிறது. மத்திய அரசின் தபால் தந்தித்துறை இங்கு வருபவர்களுக்கெல்லாம் ஆதார் கார்டு புதுப்பித்து தருகிறார்கள். அவர்களுக்கு தேவையான திருத்தங்களை செய்து தருகிறார்கள். அதுபோலவே மத்திய அரசின் தபால் தந்தி இலாகா இங்கு வாங்கும் புத்தகங்களை இந்தியாவில் இல்லை, எந்த வெளிநாட்டுக்கு கூட இங்கிருந்தே புத்தகங்களை பார்சல் செய்து அனுப்பும் வசதி ஏற்பாடு செய்துள்ளார்கள். இங்கு வரும் எங்களது ஊழியர்கள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர், ஆயிரம் அரங்குகளில் இரண்டாயிரம் பேர் வேலை செய்கிறார்கள். அந்த இரண்டாயிரம் பேருக்கும் தினசரி மதிய உணவு எங்களால் அளிக்கப்படுகிறது. இந்த மாலை நேரங்களில் மிகச்சிறந்த ஆளுமைகளின் சொற்பொழிவுகள் நடைபெறுகிறது. இன்னும் மூன்று தினங்களில் மிக பெருமளவில் வருவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
நாற்பத்தி ஒன்பதாவது புத்தக கண்காட்சி சென்னை நந்தனம் ஒய்எம்சிஏ வளாகத்திற்குள் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை பதினெட்டாம் தேதி ஜனவரி அன்னைக்கு வந்து பதிவு செஞ்சோம். பதிவு பண்ண அத்தனை காட்சிகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. பதிப்பாளர்கள், அப்புறம் எழுத்தாளர்கள், பதிப்பகங்களுடைய புத்தகங்கள் இடம்பெற்றிருக்கக்கூடிய அரங்கத்தினுடைய அழகு, அப்புறம் வந்து பப்பாசியினுடைய செயலாளர் பேசியிருக்கக்கூடிய கருத்து, இப்படி பல்வேறு விதமான விஷயங்களை பதிவு செய்திருக்கிறோம். பின்னணியில் சத்தம் கேட்டுட்டே இருக்கு இல்லையா? இந்த இடத்துல வந்து தினந்தோறும் அரங்கத்தில் வந்து புத்தக வெளியீடுகள், புத்தக படைப்பாளர்களும் எழுத்தாளர்களும் சந்திக்கக்கூடிய களமாக இந்த அரங்கம், இந்த இடம் அமைகிறது. இதற்கு பின்னணியில் தான் நம்ம பேசியிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சி குறித்த கருத்துக்கள், விமர்சனங்கள், ஆலோசனைகள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் இன்னொரு ஆகச்சிறந்த ஒரு விஷயத்தினுடைய தொடர்புடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். இன்று உங்கள் நேசத்திற்குரிய நாகா. See you, bye bye.
ப்ராக்யூரமைண்ட் ஏஐ புத்திசாலியான தானியங்கி செயல்பாடுகள் மற்றும் நேரடி தகவல்களுடன் கொள்முதல் செயல்முறையை மாற்றுகிறது. ஏஐ சலுகை பகுப்பாய்வு முதல் சந்தை நுண்ணறிவு வரை ப்ரொக்யூர்மைண்ட் ஏஐ குழுக்களுக்கு விரைவாகவும் புத்திசாலியாகவும் நம்பிக்கையுடன் முடிவுகள் எடுக்க உதவுகிறது.